சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி ஊடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், Gaza நோக்கி சென்ற நிவாரண கப்பல்கள் வழிமறித்து Israel செய்த செயல், நிவாரண கப்பல்களை இடைமறித்த Israel அனைத்து சுதந்திர பாதுகாவலர்களும் கண்டிக்க வேண்டும் என்று ஹமாஸ் அழைப்பு, Gaza நோக்கி சென்ற கப்பலை Israel இடைமறித்தது பயங்கரவாத செயல், துருக்கி குற்றச்சாட்டு, ஈரான் எந்த அழுத்தத்திற்கும் அடிபணியாது ஜனாதிபதி திட்டவட்டம், ரஷ்யாவின் ஏவுகணை தாக்குதல், செர்னோபில் அணுமின் நிலையத்தில் அவசர நிலை அறிவிப்பு, 5638 நீண்டதூர ஏவுகணைகளை ஒரே மாதத்தில் ஏவி தள்ளிய russia போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். Gaza நோக்கி சென்ற நிவாரண கப்பல் மீது Israel வழிமறித்து தாக்குதல் நடத்தியிருக்கிறது. காசாவுக்கான மனிதாபிமான பொருட்களை எடுத்துச் செல்லும் குளோபல் ஸ்மூத் என்ற நிவாரண கப்பல் மீது இஸ்ரேலிய ராணுவம் வழிமறித்து தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இது மத்திய தரைக்கடல் பகுதியில் நடைபெறும் இரண்டாவது வழிமறிப்பு நடவடிக்கையாகும். புதன்கிழமை சர்வதேச கடல் எல்லைக்குள் நடந்த இந்த சம்பவத்தின் போது இஸ்ரேலின் போர்க்கப்பல்கள் புளோரிடா என்ற பெயருடைய கப்பலை மோதியிருக்கிறது. மேலும் தண்ணீர் பீரங்கிகள் மூலம் யுலாரா மற்றும் மீட்டக் ஆகிய கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் குளோபல் ஸ்மூத் குற்றம் சாட்டி இருக்கிறது. மேலும் சர்வதேச கடல் பிராந்தியத்தில் Israel இன் இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது என்றும் கண்டித்திருக்கிறது. முந்தைய நிகழ்வுகளின் போது நிவாரண கப்பல்களை வழிமறித்த Israel படைகள் போர் மண்டலத்திற்குள் நுழைந்திருப்பதாக எச்சரித்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை புதன்கிழமை இரவு Gaza நோக்கி சென்ற நிவாரண கப்பல்களை Israel தடுத்து நிறுத்தியதை பொதுமக்களுக்கு எதிரான கடற்கொள்ளை என்றும் கடல்சார் பயங்கரவாத குற்றம் என்றும் ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கிறது. உலகின் அனைத்து சுதந்திர பாதுகாவலர்களும் இதை கண்டிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருக்கிறது. சர்வதேச கடல் பகுதியில் இந்த இடைமறிப்பு, அதேபோல கப்பல்களில் உள்ள ஆர்வலர்கள் மற்றும் பத்திரிகையாளரை கைது செய்தல் ஆகியவை துரோக ஆக்கிரமிப்பு செயலாகும் என்றும் இது Israel செய்த குற்றங்களின் இருண்ட பதிவில் சேர்கிறது என்றும் ஹமாஸ் அமைப்பு ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. ஹமாஸ் ஆயுதங்கள் மற்றும் அவற்றை உற்பத்தி செய்வதற்கான பொருட்களை இறக்குமதி செய்வதை தடுக்க Israel உம் எகிப்தும் Gaza மீது கடற்படை முற்றுகையை விதித்துள்ளதாக டைம்ஸ் ஆஃப் Israel செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதேபோன்று மனிதாபிமான உதவியுடன் காசாவிற்கு சென்ற செயல்பாட்டாளர்கள் கப்பலை Israel இடைமறித்ததை துருக்கியின் வெளியுறவு அமைச்சகம் பயங்கரவாத செயல் என்று குற்றம் சாட்டியிருக்கிறது. Gaza மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக சென்று கொண்டிருந்த குளோபல் ஸ்மூத் கடற்படை மீது சர்வதேச கடல் பகுதியில் இஸ்ரேலிய படைகள் நடத்திய தாக்குதல் சர்வதேச சட்டத்தின் மிக கடுமையான மீறல் என்றும் அப்பாவி பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் ஒரு பயங்கரவாத செயலாகும் என்றும் துருக்கிய வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது.
இதற்கிடையே ஈரான் எந்த வெளிநாட்டு அழுத்தத்திற்கும் அடிபணியாது என்றும் நாட்டின் நலன்களை பாதுகாக்க கடைசி மூச்சு வரை போராடும் என்றும் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் அறிவித்திருக்கிறார். உலக அரங்கில் ஈரானுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் இடையிலான மோதல் எந்த வகையிலும் நிற்கவில்லை, மாறாக காலப்போக்கில் அது தீவிரமடைந்து வருகிறது. இந்த முறை அமெரிக்கா மற்றும் அதன் ஐரோப்பிய நட்பு நாடுகளின் நியாயமற்ற சாத்தியமற்ற நிலைமைகளால் ஐக்கிய நாடுகள் சபை பொருளாதார தடைகள் பிரச்சினையை தீர்க்க தவறிவிட்டதாக ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி குற்றம் சாட்டியிருக்கிறார். ஈரான் எந்த அழுத்தத்தின் கீழும் தனது தேசிய நலன்களை தியாகம் செய்யாது என்ற தெளிவான செய்தியையும் அவர் வழங்கியிருக்கிறார். ஐநா தலைமையகத்தில் நடந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அராக்சி, ஈரான் ஒரு நியாயமான திட்டத்தை முன்வைத்திருப்பதாகவும் அதை ஐரோப்பிய அதிகாரிகள் ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் கூறியிருக்கிறார். ஆனால் அமெரிக்க நிர்வாகம் வேறு திசையில் அழுத்தம் கொடுத்து வந்ததால் சமரசம் சாத்தியமில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். வெளிநாட்டு தடைகள் மற்றும் அழுத்தங்கள் இருந்த போதிலும் ஈரான் தலைவணங்காது, எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதன் சொந்த பலத்தை நம்பி எந்த இலக்கையும் அடைய முடியும் என்றும் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் உறுதியாக தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் ரஷ்ய தாக்குதலை தொடர்ந்து ukraine இன் செர்னோபில் அணுமின் நிலையத்தில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ukraine இன் செர்னோபில் அணுமின் நிலையம் மீது russia திடீர் ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்தது. இதையடுத்து செர்னோபில் அணுமின் நிலையத்தில் அவசர நிலை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கீவ் பிராந்தியத்தில் உள்ள எரிசக்தி உள்கட்டமைப்பு மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஸ்லாவுடிச் நகரம் குறிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. 1986ஆம் ஆண்டு நடைபெற்ற பேரழிவு நடந்த இடத்தில் நடந்திருக்கின்ற இந்த சமீபத்திய ஏவுகணை தாக்குதலில் கடுமையான மோசமான சூழ்நிலை அங்கு உருவாகி இருக்கிறது. இந்த நிலைமையை ukraine எரிசக்தி அமைச்சகம் உறுதிப்படுத்தி இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ukraine மீது செப்டம்பர் மாதத்தில் மட்டும் 5638 நீண்ட தூர ட்ரோன்கள் மற்றும் 185 ஏவுகணைகளை russia ஏவியதாக தெரிய வந்திருக்கிறது. russia செப்டம்பர் மாதத்தில் ukraine மீது தன்னுடைய தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கிறது என AFP பகுப்பாய்வு தெரிவித்துள்ளது. டொனால்டு ட்ரம்புடனான ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் putin இன் சந்திப்பில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அதைத் தொடர்ந்து ukraine உடனான பேச்சுவார்த்தைகள் நிறுத்தப்பட்டுள்ளன என்று கூறியதோடு தாக்குதலை தொடரவும் russia சபதம் செய்தது. இந்த நிலையில்தான் ஆகஸ்ட் மாதத்துடன் ஒப்பிடுகையில் 36% அதிக தாக்குதலை செப்டம்பர் மாதத்தில் russia நடத்தியிருக்கிறது என்பது தெரிய வந்திருக்கிறது. ஒரே மாதத்தில் சுமார் 5638 நீண்ட தூர ட்ரோன்கள் மற்றும் 185 ஏவுகணைகளை russia ஏவியிருக்கிறது. அதேபோல நேட்டோ நாடுகளின் வான்வெளியிலும் russia அத்துமீறி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நேட்டோ அதன் கிழக்கு எல்லைகளில் அதன் பாதுகாப்பை அதிகரித்தது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.